இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாமந்தி செடி இலைகளெல்லாம் நல்லா ஷைனிங்காக வச்சுக்கணும், சாமந்தி செடி அழகாக வளர்க்கணும், நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஏறு கொடுக்கலாம். ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசரு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மல்லி செடி பாருங்கள். மல்லி செடி, சாமந்தி செடி நல்ல இலையெல்லாம் பாருங்கள் எல்லோ கலரில் ஆயிடுச்சு. வெள்ளையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துடணும். கொஞ்சம் மஞ்சளாக ஆயிடுச்சு, மஞ்சளாக இருக்குது எல்லோ கலர்லன்னா நீங்கள் இது போல் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் லிக்விட் ஃபெர்டிலைசர் சொல்கிறது. அதே போல் இந்த சாமந்தி செடி பாருங்கள், நல்லா வளருது சாமந்தி செடி. இது போல் நீங்கள் வளரும்போது நோய் இல்லாத ஃபங்கஸ் வராமல் நல்லா பிளான்ட்டு நல்லா வளரணுன்னா நீங்கள் வந்து இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், இது வந்து சாமந்தி செடியில் பக்கத்தில் செம்பருத்தி செடி இருந்தது. செம்பருத்தி செடி பக்கத்துலலாம் சாமந்தி செடி வைக்காதீங்க, அப்போ தான் நல்லது. இது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, இருந்தாலும் காற்றுல வந்து நம்மளுக்கு படும். லேசாக 1 2 இருக்கும்போது நம்ம சின்னதாக பாருங்கள், ரொம்ப ஊசி போல் சைஸில் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து கையிலே நீக்கிடுறேன். இது போல் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள், இது மாவு பூச்சி. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சின்ன சின்னதாக இருக்கும்போதே கையில் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துடணும். இதில் மட்டும்தான் இருந்தது, இந்த கிளையிலலாம் இல்லை, பிரான்ச்சஸ்லாம் நல்லாயிருக்கு. இருந்தாலும் இந்த சாமந்தி செடி வளரும்போது, கிரிசாந்திமம் பிளான்ட் வளரும்போது நீங்கள் வந்து இலைகளெல்லாம் ஷைனிங்காக வரணும். அதாவது லீஃப் வந்து ரொம்ப ஷைனாக இருக்கணும்னா நீங்கள் இப்போ நான் கொடுக்குற ஃபங்கிசைடு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஷைனிங்காக வச்சுக்கலாம் சாமந்தி செடி. அதாவது இலையெல்லாம் சொல்கிறேன். இப்போது இது போல் மல்லி செடி இருக்குது. லீஃப் வந்து உங்களுக்கு எல்லோ கலரில் இருந்தால் இது போல் மல்லி செடி கூட நீங்கள் அடிக்கலாம். இப்போ நல்லா இருக்கிற சாமந்தி செடிக்கு தான் நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இருந்தாலும் இதில் மாவு பூச்சி லேசாக இருந்தது, நான் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். நீங்களும் அதே போல் செய்யணும். க்ளீனாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து மாவு பூச்சி அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து வேப்ப இலை நல்லா திக்காக அரைச்சிட்டு மேலுக்கு அப்படியே ஊற்றிடலாம். எதுவும் செய்யாது. நீங்கள் டார்க்காக ஊற்றிட்டு திக்காக ஊற்றினாலும் செடி எதுவும் ஆகாது வேப்ப இலை. இப்போ நல்லா இருக்கிற பிளான்ட்டுக்கெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்பப்போ. பாருங்கள், இது வந்து மில்க்கு, அதாவது பால், கவர் பால் வந்து பசும்பாலோ இல்லை கவர் பாலோ எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இது போல் சின்ன பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு கால் கிளாஸ் அரை கிளாஸ் வரைக்கும் மில்க் எடுக்கலாம். இது ரொம்ப ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸு நான் கொஞ்சமாக பால் ஊற்றுறேன். அதாவது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, கால் கிளாஸ் அளவுக்கு ஊற்றுனா போதும். பாருங்கள், இது ஒன்றும் செய்யாது. நீங்கள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட ஏன்னா எல்லாமே இயற்கையாக அடிக்கும்போது கொஞ்சம் தெரியாத அதிகமானாலும் எதுவும் செய்யாது. இருந்தாலும் அடிக்கடி நீங்கள் இது போல் டார்க்காக அடிக்கக்கூடாது அப்படி சொல்கிறேன் நான். சப்போஸ் நீங்கள் ஊற்றிட்டீங்க தெரியாதேன்னா இது போல் வந்து மில்க் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது சாமந்தி செடிக்கு நல்லா ஷைனிங்காக மாறும். இலையெல்லாம் லீஃப் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பெரிய இலைகளாக ஆகும், வளரும். அதே போல் இந்த மில்க் வந்து ஃபங்கிசைடாக யூஸ் ஆகும் நம்மளுக்கு. சாமந்தி செடிக்கு நோய் இல்லாத வளரும். 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம் மில்க்கு. பாருங்கள், மல்லி செடிக்கு நான் இது போல் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஏன்னா இலையெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து எல்லோ கலரில் இருந்தால் நம்ம மில்க்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா இந்த நாட்டு சர்க்கரை கலந்த தண்ணியெல்லாம் இருக்கும் பாருங்க, இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு, அதாவது காய்கறி வேஸ்ட்டில் நாட்டு சர்க்கரை கலந்து கூட நீங்கள் தண்ணி கலந்து நிறைய ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த எல்லோ கலர் லீஃபில் மாறிடும். சாயிலுக்குள்ளே பட்டா எறும்பு வரும் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வந்து இது போல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் தூவி வைக்கலாம். மஞ்சத்தூள் பவுட்ரு ரொம்ப நல்லது. அதாவது எறும்பு வராமல் பிளான்ட்டு பத்திரமா இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.